ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆண்கள் ஆலோசனைக்கு வரும்பொழுது ஒரு மிடில் ஏஜ் பர்சனாக இருந்தால் அவங்க புலம்பக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, என்னுடைய மனைவியை நான் ஒரு வாலிப வயதாக இருக்கும் பொழுது திருமணமான புதிதிலிருந்து ஒரு பத்து வருட காலகட்டங்கள் அவளை நான் மதிக்கவே இல்லை, சரியாக நடத்தவே இல்லை, அவளுக்கான அன்பை கொடுக்கல, அவளுக்குன்னு ஒரு சில ஆசைகள் இருக்கும், அதை நான் நிறைவேற்றலை, அவளை ஏன் அப்படிலாம் நான் அப்போ நடத்தினேன் அப்படின்றதும் என்னால் புரிஞ்சுக்க முடியல. இப்போ வயதான காலகட்டம், என்னுடைய வயது அதிகரிச்சுட்டே போகும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தம் புரியுது, மனைவியினுடைய அர்த்தம் புரியுது அப்படின்னு புலம்புறாங்க. ஏன்னா என்னுடைய பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள்னு பெற்றெடுத்த எல்லாருமே அவங்கவுங்களுடைய காலகட்டம் வந்தோன்னே, அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை வந்தோன்னே எல்லாருமே என்னை விட்டு போயிட்டாங்க. என்னுடைய அப்பா அம்மாவும் ஒரு காலகட்டத்தில் என்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. சகோதர சகோதரிகள்னு எல்லாருக்கும் நான் செஞ்சேன், மூத்த பிள்ளையா இருந்து செஞ்சேன். ஆனால் அவங்களும் ஒரு காலகட்டத்தில் அவங்கவுங்க குடும்பம்னு போயிட்டாங்க. ஆனால் இவ்வளவும் நான் கஷ்டம் கொடுத்தும் வாழவே முடியாதுன்ற அளவுக்கான ஒரு நபராக நான் அவளை நடத்தியுமே இன்னமும் என்ன அவ மதிச்சுட்டு என்ன விட்டு கொடுக்காம இது மாதிரி ஒரு மனுஷனோட வாழ முடியும்னு வாழ்ந்து காட்டி அவ ஜெயிச்சிட்டா, நான் இந்த வாழ்க்கையில அவளை புரிஞ்சுக்காமையே தோத்துட்டேன் அப்படின்னு ஒரு சில ஆண்கள் அந்த ஒரு மிடில் ஏஜ்ல தான் மனைவியை புரிஞ்சு உணர்ந்து அந்த உறவை நினைச்சு பாக்குறீங்க. ஸோ ஆனால் இதை ஒரு வாலிப வயதுலேயே அந்த உங்களுடைய மனைவி இளம் வயதுல இருக்கும் பொழுதே ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த வாழ்க்கைன்றது அந்த வயதுல கிடைச்சது, ஒரு கணவன் மனைவியா கிடைச்ச அந்த வாழ்க்கையை அன்பாலையும் அரவணைப்பாலையும் தாம்பத்தியத்தாலையும் கொண்டாட கடவுள் கொடுத்த வாழ்க்கை அப்படின்றத உணர்றதுக்கு இத்தனை வருடம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ திருமண வாழ்க்கைன்றது எல்லாருக்கும் இன்னைக்கு அமையறது இல்லை. அமைஞ்சாலும் அதை நம்ம எந்த அளவுக்கு கொடுப்பனையா நினைச்சு அதை கொண்டாடி வாழுறோம் அப்படின்றது கணவன் கையிலையும் இருக்கு, மனைவி கையிலையும் இருக்கு. நன்றி.